நம்மளோட சேனலில் இலவச தையல் பயிற்சி எந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்தாலும் நம்ம அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். நம்மளோட இன்னொரு சேனலான ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தையல் மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த துறையாக இருந்தாலும் சரி, அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீ கோர்சஸ் என்னென்ன ஃப்ரீ கோர்சஸ் இருந்தாலும் அதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து ஒன்லி இலவச டெய்லரிங் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்மளோட இன்னொரு சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இலவச பயிற்சிகளும் நம்ம அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் எங்களோட இன்னொரு சேனலுக்கு கொடுக்கணும். Thank you.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு வந்து பெண்களுக்காக இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலவசமாக தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் தையல் பயிற்சி மட்டும் இல்லாமல் நிறைய திறன் பயிற்சிகள் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது என்னென்னலாம், அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட், அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த இலவச திறன் பயிற்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அது தவிர்த்து வேறு என்னென்ன பயிற்சியெல்லாம் அப்படின்னா சணல் பொருட்கள்லேருந்து தயாரிக்கக்கூடிய லேப்டாப் பேக் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு உரிய பயிற்சி, அது போக வந்து தையல் பயிற்சி, இந்த பயிற்சியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டட் வந்து 18லேருந்து 45 வயதுக்கு உட்பட்டவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களோட வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு பயிற்சிக்கு வந்து படிக்க வரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு தொழில் வாய்ப்புகள் வந்து சந்தைப்படுத்துதல், திட்ட அறிக்கை தயாரித்தல், மத்திய மாநில அரசுகளோட பல்வேறு மானிய திட்டங்கள் போன்றவற்றை குறித்து பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிந்தவங்களுக்கு மத்திய அரசோட அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்குது அப்படின்னா மத்திய அரசோட தேசிய வள அமைப்பான அகமதாபாத்தை சேர்ந்த இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் ராசிபுரம் நகரில் பெண்களுக்கான இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சியை வந்து அளிக்கிறாங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த கான்டாக்ட் நம்பரில் உங்களோட பேரையும் நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். கான்டாக்ட் பண்ணி வேறு ஏதாவது விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் ரெண்டாவது என்ன டிஸ்ட்ரிக்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான். ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு ரயில் நிலையம் மற்றும் சென்னிமலை பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய பயிற்சி மையத்தில் தான் இந்த பயிற்சி வந்து அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த கான்டாக்ட் நம்பரில் உங்களோட பேச்சுங்கனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு டேரக்ட் அட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட நேமை வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்களோ நீங்கள் அதுபடி நீங்கள் வந்து அந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.